Welcome to Vetti Boss. Hi Priya.
Hi அப்பா, இன்னைக்கு என்னடா நடக்குது இங்க அப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட மோட்ஸ் இருந்தது. கூல் கூல் அந்த மாதிரிதான் இருக்கு. என்ன நடக்குது பிட்வீன் அரோரா அண்ட் பார்வதி, கம்ருதீனுக்கு 3 பேத்துக்கு நடுவுல என்ன நடக்குதுன்னு எனக்கு சீரியஸ்லி புரியவே இல்லை. ஏன்னா ஸ்டார்டிங்கே வந்து அப்படிதான் ஆரம்பிச்சது. எதை பத்தி பேசுறாங்க, என்ன நடக்குது இவங்க 3 பேருக்குள்ள? பார்வதினால வந்து அரோராவோட எமோஷன்ஸ அட்லீஸ்ட் எனக்கு எப்படி சமாதானப்படுத்துறதுன்னு தெரியல அப்படின்னு சிரிச்சுக்கிட்டு வேற சொல்றாங்க. என்ன எமோஷன்ஸ் அங்க வந்து பரிமாறுறதுன்னு எனக்கு புரியலையே, நீங்க சொல்லுங்க.
Okay, so இப்போ அந்த விஷயத்தை பத்தி குறிப்பிட்டு பேசணும் அப்படின்னா வந்துட்டு இதை வந்து கொஞ்சம் நம்ம சென்சிபிளா அப்ரோச் பண்ணணும். ஏன்னா வந்துட்டு ஒரு சைடு அந்த பொண்ணு வந்து ரொம்ப அஃபெக்ட் ஆயிருக்காங்க அப்படிங்கிறது முதல் விஷயம். அரோரா வந்து ரொம்ப டிஸ்டர்ப் ஆயிருக்காங்க. அவங்களோட ரொம்ப க்ளோஸா இருந்த இவர் வெளியே போயிருக்கிற ஒரு கண்டஸ்டன்ட் நம்ம துஷார், அதுக்கு அடுத்த நாளே வந்துட்டு வேற ஒரு கண்டஸ்டன்ட் பிரவீனும் போறாரு. பிரவீன் இவரோட ரொம்ப க்ளோஸா இல்லைனாலும் கூட இந்த அடுத்தடுத்த நாட்கள்ல எக்ஸிட், அதுலயும் வந்து பாத்தீங்கன்னா முக்கியமா துஷாரோட எக்ஸிட் வந்து இவங்களை வந்து பாதிச்சிருக்குன்ற ஒரு விஷயம். அதுல என்ன அப்படின்னா வந்து வேற எந்த ஒரு கண்டஸ்டன்ஸ் கூடயுமே அந்த அளவுக்கு ஒரு பாண்டிங்கே இல்லாத, இப்போ ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு கேரக்டரா இருப்பாங்க இல்லையா? ஸோ இப்போ ஒருத்தவங்க வந்து இவங்க இல்லைன்னா அவங்க, அவங்க இல்லைன்னா அவங்க, மொத்தமா இல்லாட்டி நிறைய பேர் நல்லாவே சோசியலைஸ் ஆவாங்க, நிறைய பேர் ஆப்ஷன்ஸ் வச்சிருப்பாங்க. ஸோ இப்படி இருக்கும். இந்த பொண்ணு வந்து நான் இந்த பையனோட பேசுறேன், மற்றவங்களோடலாம் பேசுவேன், பட் இந்த பையனோட நான் ரொம்ப கனெக்டடா இருக்கிறேன் அப்படின்ற மாதிரி ஒரு இதுல இருக்கிறனால அந்த பையனோட அந்த எக்ஸிட்டை வந்து இவங்களால தாங்கிக்க முடியாம ரொம்ப பெரிய ஒரு அழுகை எல்லாம் வந்து நடக்குது. அப்ப இதுல நான் கவனிச்ச ஒரு விஷயம் என்னன்னா, அந்த பொண்ணு அவ்வளோ அழும்போது கூட பார்வதி வந்து சம்பந்தப்பட்ட நபர்ன்றனால திவ்யா சொன்னாங்க, ஆக்சுவலா வந்து நீங்களும் Kamrudin தான் அதை பத்தி பேசணும் அப்படின்னு. நான் அந்த விஷயத்துக்கு வரேன். பட் பார்வதி வந்து அவ்வளோ நேரம், கிட்டத்தட்ட 1 மணி நேரம் 1.5 மணி நேரம் 24/7 உட்காந்து பேசியிருந்திருப்பாங்க. லஞ்ச் ஆரம்பிக்கும் போது ஆரம்பிச்சு எல்லாரும் லஞ்சே சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறமா கூட இவங்க ரெண்டு பேரும் உட்காந்து பேசிக்கிட்டே இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க. அதை என்ன பேசினாங்கன்றதெல்லாம் அடுத்து அவ்வளோ நேரம் பேசினாங்க. இதெல்லாம் முடிஞ்சு அவங்க அழுது முடிஞ்சு ஓரளவுக்கு அவங்க நார்மல் ஆனதுக்கு அப்புறமா அரோரா வந்து அவங்களோட ஜோன்ல இருக்கக்கூடிய விக்கல்ஸ் விக்ரம், அப்புறம் அந்த 2 பொண்ணுங்க, இவங்க கிட்ட வந்து அந்த ஸ்பேஸ்ல உட்காந்து அவங்க பேசுறாங்க. பட் அதுக்கு முன்னாடி அவங்க அழுதுட்டு இருக்கும்போது யாருமே போய் அவங்கள கண்டுக்கவே இல்லை அப்படின்றது வந்து எனக்கு ரொம்ப வருத்தமா இருந்துச்சு. ஸோ இப்போ நீங்க வந்து ஒரு திவ்யாவா இருந்திருந்தாலோ sandra வோ இருந்திருந்தாலோ அட்லீஸ்ட் வந்து ஒரு 3ல இருந்து 4 பேர் வந்து நேரம் அவங்கள கேட்டு பக்கத்திலே உட்கார்ந்து இருந்திருப்பாங்க. இப்படி நீங்க வந்து ஒரு அன்பு கேங்கோட நபரா இருந்திருந்தீங்க அப்படின்னா ஒரு 5ல இருந்து 6 பேர் அட்லீஸ்ட் வந்து உங்களை சுத்தி மினிமமா உட்கார்ந்து இருந்திருப்பாங்க. உங்களை வந்து அப்படி விட்டு இருந்திருக்க மாட்டாங்க.
பட் அன்பார்ச்சுனேட்லி அந்த பொண்ணு அப்படி தனியா அவ்வளோ நேரம் அழுதுட்டே இருந்தது வந்து என்னால வந்து அக்செப்டே பண்ணிக்க முடியல. இந்த வீட்டுல வந்து நீங்க அப்ப என்ன கேங்கு, என்ன குரூப்பிசம், உங்க வீட்டுல ஒரு நபர், உங்களோட ஒரு கோ கண்டஸ்டன்ட் ஒருத்தங்க அப்படின்றது அது உள்ள இருந்து ஆட்டோமேட்டிக்கா வரணும்ல பிரியா. அது எப்படி வந்து உங்களால வந்து அந்த பொண்ணா, அந்த பொண்ணு என்னப்பா, அப்ப உங்க மைண்ட் செட்ல எல்லாம் என்ன இருக்குது அப்படின்னா, அந்த பொண்ணு வந்து நம்ம கேங்கு கிடையாது அப்படின்னு யோசிக்கிறீங்க.
கண்டிப்பா.
இல்லைன்னா அந்த பொண்ணு எப்படி இந்த வாரம் கிளம்ப போகுது, அந்த பொண்ணு போய் நம்ம என்னத்துக்கு பண்ணணும் அப்படி நினைக்கிறாங்களா இவங்க? இப்ப அந்த பொண்ணை வந்து அப்படி நீங்க பண்ண முடியாதுல்ல. அவங்களும் வந்து ஒரு கண்டஸ்டன்ட், அவங்க நாளைக்கு இருப்பாங்களா இல்லையா, நான் இந்த வாரம் எண்டுக்கு அப்புறமா இந்த வீட்டுக்குள்ளன்றதெல்லாம் அடுத்த விஷயம். பட் அவங்களுக்கு ஒரு பிரச்சனைங்கும் போது போய் கேட்க கூட இவங்க யாருக்கும் ஒரு மனசு வரல அப்படின்னு வந்து எனக்கு ரொம்பவே பாதிச்சது என்ன, இவ்வளோ இப்படி இருந்து போல இந்த இது அப்படின்னு சொல்லி. அது ஒரு விஷயம். அண்ட் இது என்ன ப்ராப்ளம் அப்படின்னு பார்த்தா, வழக்கம் போல இது எங்க வருதுன்னா, பிள்ளையார் சொல்லி போடுறது வந்து எங்க அக்கா பார்வதி தான். அவங்க என்ன பண்ணியிருந்திருக்காங்கன்னா, Kamrudin என்னது இது, இந்த பொண்ணு வந்து சும்மா சும்மா வந்து என்னமோ என்னைய வந்து நீ வெயிட்டா தூக்கு, நீ எதுக்கு வந்து சேரை வெயிட்டா தூக்குற, என்ன தூக்கு அப்படின்றா, இப்படின்றா அப்படின்றா, என்ன இது அப்படின்னு வந்து பார்வதி வந்து கமருதீன்ட்ட கேக்குறாங்க. அப்ப அதுக்கு முன்னாடி நம்ம கொஞ்சம் போகணும். எதுக்கு அப்படி வந்து அவங்க கேக்குறாங்க அப்படின்றத நீங்க யோசிக்கணும். நீங்க வந்து ஏற்கனவே இந்த வீட்டுக்குள்ள உங்க ரெண்டு பேரையும் வச்சு ஓட்டுனதுக்கு, அதாவது Kamrudin அண்ட் பார்வதி வச்சு ஓட்டுனப்ப பார்வதி என்ன சொன்னாங்க, ஒரு வீட்டுல வந்து ஒரு பையனும் பொண்ணும் சேர்ந்து பேசினாலே உங்களுக்கு எல்லாம் தப்பா, அவங்க பேசினதெல்லாம் டபுள் மீனிங்கு அது இதுன்னு கண்ட கர்மாந்திரம்லாம் பேசியிருக்காங்க, அதெல்லாம் விட்டுருவோம் நம்ம. அதை பத்தி இந்த வீட்டுக்குள்ள யாரும் பேசாதீங்க, எனக்கு தெரியும் எங்க வீட்டுல என்ன நினைப்பாங்க, இந்த வெளி உலகம் என்ன நினைக்கும்ன்றதெல்லாம் நான் பாத்துக்கிறேன், ஊர்ல 4 பேர் 4 விதமா பேசுவாங்களே, அந்த 4 பேர் நீங்க தான் அப்படின்னு இவங்க சொன்னதா இருக்கட்டும். அதுக்கு வந்து என்னமோ இந்த ஹோஸ்ட் விஜய் சேதுபதி அவர்கள் வந்துட்டு நீங்க அதை அட்ரஸ் பண்ணது ரொம்ப சூப்பரா இருந்துச்சு அப்படின்னு. அதுக்கு முன்னாடி வாரம் வரைக்கும் வந்து இந்த பொண்ணு நடந்துக்கிறதெல்லாம் சரியில்லைன்னு சொல்லிட்டு ஆட்களை உள்ள அனுப்பிட்டு, அதாவது இவங்க வந்துட்டு இந்த பேடா வந்து கேம் ஆடுறாங்கன்றது ஒரு பக்கம், உள்ள போய் இந்த மாதிரி பேசிட்டு இருக்காங்க அந்த பையனோட அப்படின்றது அடுத்த விஷயம் தான், அதை மெயினா கன்சிடர் பண்ணல. பட் இருந்தாலும் அதை அட்ரஸ் பண்ண வைல்டு கார்டு கண்டஸ்டன்ஸுக்கு பல்பு கொடுத்து அந்த பொண்ணை ஏத்தி விட்டீங்க. இப்ப அதோடைய விளைவா என்ன ஆகுதுன்னா, ஓ அப்ப நமக்கு நம்ம ஸ்டாண்ட் பண்ணணும்னு சொல்லிட்டாங்க. இவங்க எப்ப இந்த கான்வர்சேஷனை நடத்தினானுங்கன்னு தெரியல. சண்டே எபிசோட முடிஞ்சு மண்டே நம்ம காலையில 24/7லயே ஆரம்பிச்சு பார்த்தா எங்கேயோ இந்த கான்வர்சேஷன் நடந்திருக்குது. அதை காட்டல, நான் பார்த்த வரைக்கும் நான் பார்க்கல, மேபி காட்டியிருந்திருக்கலாம். என்ன நடந்திருக்கு அப்படின்னு சொல்லப்படுதுன்னா, நம்ம பார்வதி வந்து இந்த மாதிரி வந்து அரோரா வந்து ரொம்ப அட்வான்டேஜ் எடுத்துக்கிறத பிடிக்கல அப்படின்னு Kamrudin கிட்ட சொன்னதாகவும், Kamrudin அதை போயிட்டு நம்ம அரோரா கிட்ட வந்துட்டு பார்வதி வந்து ஒரு மாதிரி ஃபீல் பண்றா, நீ வந்து என் கூட ரொம்ப க்ளோஸா இருக்கிறத அப்படின்னு சொல்லி, இந்த பொண்ணு வந்து நான் உன் கூட இத்தனை நாளா ஃப்ரெண்டா இருக்கிறேன், ஏன் அந்த ஃப்ரெண்ட்ஷிப் வந்து உனக்கு இதுவா தெரியலையான்னு இவங்க பண்ணிக்கலாம். இதுதான் ஓவரால் சீன். அப்போ இந்த சீனை நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, நம்பர் 1 Kamrudin அண்ட் பார்வதி இருவரும் We have a thing, எங்க ரெண்டு பேருக்கும் ஏதோ ஒன்று இருக்கிறது, அதற்கு ஒரு பெயர் கிடையாது, அது வந்து லவ்வா, ரிலேஷன்ஷிப்பா, டேட்டிங்கா, அதுவா இதுவா அதெல்லாம் எங்களுக்கு தெரியாது, பட் எங்களுக்குள்ள ஏதோ ஒன்று இருக்குதுங்கிறத வந்து இந்த வீட்டுல இருக்கக்கூடிய சில நபர்களை உட்கார வச்சு அவங்களோட பேசிட்டு இருக்கும்போது அந்த இதுல அவங்க வந்து அதை வந்து ஒரு கமெண்டா சொல்லியிருந்திருக்காங்களாம், எங்களுக்குள்ள ஏதோ ஒன்று இருக்குதுப்பா ஆமா அப்படின்றத ஓப்பனா இவங்க ரெண்டு பேரும் வச்சு பேசினதாக அரோரா வந்து இவங்க ரெண்டு பேரும் பேசும்போது சொல்றாங்க பார்வதி கிட்ட. அப்படி நீங்க சொல்லும் போது தான் எங்களுக்கே தெரிய வந்துச்சு இந்த மாதிரி வந்து உங்க ரெண்டு பேருக்குள்ள ஏதோ ஒண்ணு இருக்குதுன்றது இப்பதானே நீங்களே முத முறையா ஓப்பனா எல்லாரும் முன்னாடி சொல்றீங்க அப்படின்னு உடனே ஆமாமா அப்படின்னு அவங்க சொல்றாங்க. அதுக்கு வந்து see you don't have to name it அப்படின்னு இவங்க சொல்றாங்க. ஆமாமா அது it's just இந்த ஏர்லி ஸ்டேஜ் ஆமாமான்னு இவங்க சொல்றாங்க. சோ இப்போ ஓப்பனா இவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒண்ணு இருக்குதுன்னு ஒத்துக்கிட்டாங்க. அப்ப என்னோட கேள்வி மறுபடியும் எங்க வருது அப்படின்னா, பார்வதி அவர்கள் அன்னைக்கு பேசின வாய், ஒரு பொண்ணும் பையனும் ஒன்னா சேர்ந்து பேசினாலே அது தப்பாத்தான் நினைக்கணும்னு இருக்குதா என்ன? இந்த ஊர்ல 4 பேர் 4 விதமா பேசுவாங்களே, அந்த 4 பேர் நீங்க தான் அப்படின்னா. இப்ப திரும்பவும் கடைசியில எங்க வந்து நின்றுருக்கீங்க பார்வதி? எங்க ரெண்டு பேருக்குள்ள ஏதோ ஒண்ணு இருக்கு அப்படின்னு. அதைத்தானே அவங்க எல்லாம் பேசினாங்க. அவங்க என்னமோ வந்து அப்படிலாம் எங்களுக்குள்ள இல்லவே இல்லைன்னா நீங்க சாதிச்சீங்களே, அது என்னது? இதுக்கு ஒரு சப்போர்ட்டுக்கு வேற விஜய் சேதுபதி. இன்னைக்கு இந்த விஜய் சேதுபதி தான் முடிச்சு நான் கேட்கணும்னு இருக்கேன். ஐயா நீங்க சப்போர்ட் பண்ணீங்களே யாரையோ ஒருத்தங்களா, அவங்க இப்ப ஏதோ ஒண்ணு வீட்டுக்கு சொல்லிட்டு இருக்காங்க, இப்ப என்ன சொல்ல வரீங்க நீங்க அப்படின்னு சொல்லி நான் கேட்கணும்னு இருக்கிறேன் நான். ஸோ இதுதான் நடந்திருக்குது. அதுல இவங்க ஒரு பொசசிவ்னஸ் கொண்டு போகும்போது என்னோட கேள்வி என்னன்னா, ஒரு வீட்டுக்குள்ள இருக்கிற கோ கண்டஸ்டன்ட் அவங்க இவங்களோட க்ளோஸ் இருக்கணுமா இருக்கக்கூடாதான்றதை வந்துட்டு நீங்களும் இவங்களும் சேர்ந்து எப்படி முடிவு பண்றீங்க? அந்த பையன் தான் முடிவு பண்ணணும். அந்த பையனை நீங்க போய் மேனிபுலேட் பண்றீங்க, என்ன அந்த பொண்ணு வந்துட்டு வந்து பேசுறா பேசுறான், அந்த பையனுக்கு அறிவு கிடையாது. பார்வதி டியூன் பண்ணா அதுக்கு ஆடுற கீ பொம்மைகளாக வந்து இந்த வீட்டுக்குள்ள கூடிய Kamrudin அண்ட் Diwakar ரெண்டு பேருக்கும் போட்டி போட்டி. நீ வந்து கீ கொடுத்ததுக்கு நல்லா ஆடுறியா, நான் ஆடுறேனா அப்படின்னு ரெண்டு பேருக்குள்ள சரியான போட்டி. அந்த போட்டியில இப்ப லீடிங்ல வந்து Kamrudin ஒரு 10 பாயிண்ட் அதிகமா எடுத்து லீடிங்ல இருக்கிறார் இன்னைக்கு நிலவரம் அப்படி பார்க்கும்போது. இதுலதான் அவங்களுக்குள்ள சண்டை வந்திருக்குது. இப்ப இதுல வந்து ஏன் நான் இது இவ்வளவு விவரமா சொல்றேன்னா, இப்ப நான் சொன்னதுல எவ்வளவு விஷயங்கள் வந்துட்டு 1 hour ஷோல வந்துச்சு சொல்லுங்க பிரியா?
எதுவுமே இல்ல. நான் தான் சொன்னேனே, புரியவே இல்ல. எங்க ஆரம்பிக்கிறாங்க, என்ன பேசுறாங்க, எதுவுமே புரியல. எதை பத்தி பேசுறாங்க, ஏன் அந்த பொண்ணு அழுவுறா, அதுல ஏன் Kamrudin இன்வால்வ் ஆயிருக்காரு, எதுவுமே தெரியல. இப்ப நீங்க சொல்லவும் தான் இவ்வளோ நடக்குதா அப்படின்ற மாதிரி இருக்கு.
இவ்வளோதான் நடந்திருக்குது. இதனாலதான் நான் இதெல்லாம் சொன்னேன். ஸோ ஒருவேளை 24/7 பார்க்காதவங்களுக்கு இது புரியும். ஸோ இவ்வளோ நடந்ததுக்கு அப்புறமா அந்த பொண்ணு அழுகும் போது திவ்யா கிட்ட போய் ஃபர்ஸ்ட் அட்வைஸ் கேட்கறாங்க நம்மளுடைய பார்வதி. என்ன திவ்யா இந்த மாதிரி நடக்குது அப்படின்ட்டு. அவங்க பேசின அவங்கள்ட்ட போய் அட்வைஸ் கேட்பீங்க, அப்புறம் அவங்க ஒரு அட்வைஸ் கொடுத்தாங்கன்னா அதை நாளைக்கு அவங்களே வந்து முன்னாடி வந்து குத்துவீங்க. அதே ஸ்ட்ராட்டஜி திரும்பவும் ஃபாலோ பண்றாங்க. திவ்யா கிட்ட வந்து அட்வைஸ் கேட்கறது, அதுக்கும் திவ்யா வந்து இந்த தடவை மறுபடியும் அட்வைஸும் கொடுக்குறாங்க. இதை வந்து நீ Kamrudin கிட்ட தான் டேரக்டா போய் பேசணும், நீ அந்த பொண்ணுகிட்ட பேசுறதுக்கு அதுல வேலையே கிடையாது, உனக்கும் அவளுக்கும் நடுவுல இருக்கிறது Kamrudin தான், நீ Kamrudin போய் தெளிவா பேசிக்க, நான் உனக்கு வந்து என்னவோ அந்த பொண்ணு உனக்கு ஒரு ஃப்ரெண்டு அப்படின்னா இந்த ரெண்டு பேருக்கு நடுவுல எப்படி நீ வந்து இதை மெயின்டைன் பண்ண போறன்றதை பாத்துக்கோ அப்படின்னு. அப்பதான் பார்வதி இந்த லைன் சொல்றாங்க, எனக்கு வந்துட்டு இந்த 1:1 தான் செட் ஆகும், 1:2ங்கிறது எனக்கு எப்பவுமே செட்டே ஆகாது, நான் ஒருவன் என்றால் எனக்கு ஒருவன் தான் இருக்க வேண்டும், ரெண்டு பேர் ஒருத்தங்களுக்கு அடிச்சுக்கிறதெல்லாம் ஆகாது அப்படின்னு. அப்ப இதே பார்வதிட்ட நான் இன்னொன்னு என்ன கேட்க விரும்புறேன்னா, இதுக்கு முன்னாடி எபிசோட்ல எல்லாம் வந்துட்டு ரெண்டு பேர் பக்கத்து பக்கத்துல நிப்பாங்க. அப்ப வந்துட்டு இதுல இவங்க யாரு அவங்க யாருன்னு சூஸ் பண்ணுவாரு அவர் Kamrudin. அந்த இதெல்லாம் நீங்க பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஒருத்தங்க வந்து கேர்வியா இருக்கிறாங்க, ஒருத்தங்க வந்து ஸ்லிம்மா இருக்கிறாங்க. இது ரெண்டு பேருமே ரெண்டு சாய்ஸ். ஆனா அதை வந்து என்ஜாய் வேற பண்ணுவாங்க பார்வதி அந்த கான்வர்சேஷன்ல கூட சேர்ந்துக்கிட்டு, ஓ ஒன்னு கேர்வி ஒன்னு ஸ்லிம்மா அப்படின்னு சொல்லி. அப்ப இதுல வந்து என்னன்னா நான் ரெண்டையும் வச்சுக்கிறேன் அப்படின்னு Kamrudin படுத்துக்கிட்டே தரையில உட்காந்து சொல்லுவாரு. அதுக்கு இவங்க ரெண்டு பேரும் கெக்க பக்கன்னு சிரிப்பாங்க. இதெல்லாம் 20 எபிசோடுக்கு முன்னாடி நடந்தது. அதை இப்ப என்ன சொல்றாங்கன்னா, அதெல்லாம் நான் அப்பவே வந்துட்டு நோன்னு அந்த இடத்துல தவிர்த்து இருக்கிறேன், அந்த மாதிரிலாம் ஒரு மண்ணாங்கட்டியும் பண்ணல. அதை பின்னாடி எப்ப பண்ணாங்கன்னு எனக்கு தெரியாது. நம்ம பார்த்த எபிசோட்ல ஓ இது அது ரெண்டுமே ரெண்டுல ஒண்ணு தாண்டா நீ சூஸ் பண்ணணும் அப்படின்னு பார்வதி எக்க பக்கம்னு சிரிக்கிறதும் இதெல்லாம் நடந்திருக்கு இதுக்கு முன்னாடி.
அது மட்டும் இல்ல, Diwakar வந்து இந்த மாதிரி பேட் டச் பண்றாரு அப்படின்னு கம்ப்ளைண்ட் பண்ணும்போது கூட அவன் என்ன வச்சுட்டு 1:2 கேம் விளையாட பாக்குறானா அப்படின்ற மாதிரிதான் கம்ப்ளைண்டே வச்சாங்க. அதுக்கெல்லாம் நான் ஆள் கிடையாது அப்படின்னு தான் வந்து வெளிப்படுத்தினதே பார்வதி. பட் ஆனா இப்ப வந்துட்டு எனக்கு 1:2 கிடையாது, 1:1. அந்த என்ன 1:2 அப்படின்னு நான் யோசிச்சுட்டு இருந்தேன். வேணா அந்த தெளிவுமே வந்து 1 hour எபிசோட்ல இல்ல.
அதான் அவங்க அண்ட் Kamrudin, அவங்க அண்ட் Kamrudin தான் இருக்கணுமா.
இப்பதான் புரியுது.
கம்ருதீனுக்காக 2 பெண்கள் போட்டி போட்டுக் கொள்கிறார்கள், அதில் ஒரு பெண் பார்வதின்ற அந்த ஸ்டேட்டஸ்லாம் அவங்க வச்சுக்கவே மாட்டாங்களா, அது அவங்களுக்கு செட்டே ஆகாதான். அது வந்து அவங்க ரொம்ப தெளிவா சொல்றாங்க. அப்போ இந்த இடத்துல வந்து இதை வந்து திவ்யா சொல்றாங்க, நீங்க போய் Kamrudin தான் பேசணும்னு. ஆனா அதையும் மீறி இவங்க டைரக்டா போய் அரோரா கிட்டே உட்காந்து பேசுறாங்க. அங்கதான் நீங்க பார்த்தது 24 1 hour எபிசோடோட சீன் ஆரம்பிக்குது. அரோராட்ட பேசும், அரோரா தேம்பி தேம்பி அழுதுட்டு இருக்கிறாங்க. லெட்டர்ல உட்காந்து அவங்கள ஏதோ பென்ல எழுதுறாங்க. அதுல வந்து ஏதோ I am lonely here, I miss my இது அது இதுன்னா ஏதோ எழுதிட்டு இருக்கிறாங்க இவங்க உட்காந்து. அது கேமரால லைட்டா தெரியுது, அவங்க மறைச்சிட்டு தான் எழுதுறாங்க. அப்ப பார்வதி வராங்க, உட்காந்து பேசுறாங்க. அந்த பொண்ணை வந்து இங்க பாரு இங்க பாரு, நீ அழுகுறதுக்கும் இதுக்கும் வந்து காரணம் இல்லை. அன்னைக்கு நான் உன்னை வந்து திட்டினதுக்கு காரணம் என்னன்னா, நீ வந்து ஏதோ ஒண்ணு பேசுன, நான் அதனாலதான் உனக்கு மூஞ்சி காட்டிட்டேன் எல்லாரும் முன்னாடி வச்சு. இனிமேல நீ வந்துட்டு உனக்கு எனக்கு புரியுது, நீ அவனுக்கு ஒரு ஃப்ரெண்டு, நீ மச்சான்னு அவனை ட்ரீட் பண்ற, அதெல்லாம் ரைட்டு. பட் எனக்கு வந்து ஒரு பொசசிவ்னஸ் இருக்குது நீ அவனோட இது பண்றதெல்லாம் பார்க்கும்போது அப்படின்னு. அதுக்கு உடனே அரோரா வந்து அதை நீயும் கம்ருதீனும் தான் பேசிக்கணும், இதுல Kamrudin தான் டிசைட் பண்ணணும், இதுல நம்ம ரெண்டு பேரும் பேசி யூஸ் இல்லைன்னா இவங்க ரெண்டு பேரும் பேசுறாங்க. அதை தாண்டி ஓவராலா இவங்க அட்வைஸ் பண்றாங்க அரோராக்கு வந்து, நீ இப்படி எல்லாம் பண்ணு அப்படிலாம் பண்ணு, கேம் ஆடு, எதுக்கு நீ சோகமா உட்காந்துட்டு இருக்கிற அப்படின்னு. அதுல எங்கெங்கெல்லாம் தன்னோட ரெஜிஸ்ட்ரேஷன், ஆமாமா எனக்கும் இப்படித்தான் ஆச்சு, எனக்கும் இப்படித்தான் ஆச்சு, என்னையும் கம்ருதீனும் இப்படித்தான் பேசினாங்க, உன்னையும் துஷாரையும் பேசின மாதிரி சொல்லி தனக்காக எப்பப்பெல்லாம் கோல் போட்டுக்க முடியுமோ அப்படிலாம் அந்த கோலையும் போட்டுக்கிட்டு ஒரு விஷயத்தை இவங்க பண்றாங்க. இதுதான் இதுல நடந்த விஷயம். இதுல அரோரா பொண்ணு அதுக்கப்புறமா Bigg Boss கூப்பிட்டு வச்சு ரூம்ல உட்கார வச்சு பேசுறாரு. என்னமோ பேசணும்னு சொன்னியம்மா என்னம்மான்னு. அதுக்கு Bigg Boss அவங்க ரொம்ப அழுறாங்க. அழாதீங்க, உங்களால யாரும் வெளியே போகல, அவங்க அவங்க ஆடின கேமுக்காக வெளியே போயிருக்கிறாங்க, நீங்க உங்க கேமை ஆடுங்க, யாரையும் இது பண்ணி உட்காந்துட்டு இருக்காதீங்கன்னு Bigg Boss சொன்ன உடனே சரின்னு கண்ணை தொடச்சிட்டு இந்த பொண்ணு வந்துடுறாங்க. இவ்வளவுதான் நடந்திருக்குது. அப்ப இந்த பொண்ணை வந்து தனிமையில ஃபீல் பண்றாங்க. அவங்களுக்கு யாரும் இல்லைன்னு நினைக்கிறாங்க. அவங்க கூட க்ளோஸா வந்து இந்த அரோரா இவங்களை தாண்டி அந்த அந்த பையன் துஷாரை தாண்டி இவங்க அந்த அளவுக்கு யாரையும் வச்சுக்கல. அதை விட்டா நெக்ஸ்ட் லேயர் யாருன்னா விக்கல்ஸ் விக்ரமும் அந்த அந்த பொண்ணு யாருங்க சுபிக்ஷாவும் அப்புறம் வந்து Viyana, இந்த 3 பேரை தான் வந்து நெக்ஸ்ட் சர்க்கிள்ல வந்து இவங்க வச்சிருக்காங்க. அவங்களும் அந்த அளவுக்கு இல்லாதனால வந்து இவங்க ஒரு லோன்லியா ஃபீல் பண்றாங்க. இந்த வீட்டுல நான் போயே ஆகணும், நான் போயே ஆகணும், என்னால துஷார் போயிட்டான் அப்படி இப்படின்லாம் இவங்க ரொம்ப ஃபீல் பண்றாங்க. இதுதான் வந்து ஆக்சுவலா நடக்கிற விஷயம். இதுல எவ்வளவு பேர் வந்து இதை எப்படி பார்ப்பாங்க, இவங்க அதை எப்படி அட்ரஸ் பண்ண போறாங்க, இதுல இருந்து எப்படி எப்படிலாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமா வெளியே வரப்போறாங்க அப்படின்றதெல்லாம் வந்து நம்ம இந்த வாரத்துல இவங்க வெளியே போவாங்களா, இருந்தாங்கன்னா அதை எப்படி விளையாடுவாங்க அப்படிங்கிறதெல்லாம் பொறுத்து தான் இவங்களுடைய இந்த இஷ்யூ வந்து ரிவால்வ் ஆகிறது.
பா, இவ்ளோ நடந்திருக்கு சொல்லலைன்னா சீரியஸா ஒண்ணுமே புரிஞ்சிருக்காது. அண்ட் இன்னைக்கு நீங்க 24/7 பார்த்ததால இவ்வளோ கிளாரிட்டி வந்து நமக்கு கிடைச்சிருக்கு. இல்லைன்னா சீரியஸ்லி நம்ம என்ன பேசுவோம் அப்படின்னு யோசிச்சாலே எனக்கு தெரியல, ஏதோ உளறிட்டு போயிருந்திருப்போம்னு நினைக்கிறேன். பார்வதியோட கண்கள் வேற மாதிரி இன்னைக்கு ஆச்சு. சோ காலையில ப்ரமோ வந்ததுல இருந்தே வந்து கீழே கமெண்ட்ஸ் எல்லாம் பார்த்தா எல்லாரும் அவ்வளோ ஹாப்பி ஆகுறாங்க. என்னடா இது, ஒரு பொண்ணுக்கு அடிபட்டதை இப்படி செலிப்ரேட் பண்றாங்க, அப்பாடா இப்பதான் என் மனசே குளிர்ந்துச்சு அப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட கமெண்ட்ஸை பார்க்க முடிஞ்சது. அவ்வளவு வெறுப்புகளை வந்து பார்வதி வந்து சம்பாதிச்சிருக்காங்க. சோ யா, அது வந்து கேம் தான். ஆனா அதுக்கப்புறமும் கூட வந்து பார்வதி எதுவுமே வந்து ஃபீல் பண்ணி ரியலைஸ் பண்ண மாதிரி இல்லை. இது நம்ம டே ஒன்ல இருந்தே பேசிட்டு இருக்கோம். எவ்வளவு அடி விழுந்தாலும் அந்த பொண்ணு ரியலைசேஷன்ன்றது ஒண்ணு வந்து பாயிண்ட்டுக்கு வரவே மாட்டாங்க அப்படின்னு சொல்லியிருக்கோம். சோ அதேதான் இன்னைக்கு நேத்திக்கு நீங்க கரெக்டா சொன்னீங்க, அது இன்னைக்கு வந்து நடந்துருச்சு. பார்வதியோட ஆட்டம் வந்து ஆரம்பிச்சிருச்சு. சோ யா, அத பத்தி சொல்லுங்க. இந்த கேம்ல எப்படி அவங்களுக்கு அது அடிபட்டு அதுக்கப்புறம் நிறைய விஷயங்கள் நடந்திருக்கும் போல, அதுவுமே 1 ஹவர்ல முழுசா காட்டல. யா, அத பத்தி சொல்லுங்க.
ஸோ பார்வதி ஆட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா வந்து மேடம் வந்து வழக்கம் போல வந்து வாயை ஓட ஆரம்பிச்சிட்டாங்க, எல்லாரையும் ட்ரிகர் பண்ணி. அதான் ஒன்றும் ரொம்ப சிம்பிள் தான். இதுல ஆக்சுவலா அந்த அரோரா மேட்டர் அளவுக்கு உங்களுக்கு தெரியாதுலாம் கிடையாது, உங்களுக்கு ஏற்கனவே தெரிந்த விஷயங்கள் தான். லைட்டா இப்படி சொன்னா நீங்க புடிச்சுப்பீங்க. மேடமோட வாய் ஓவரா அதிகமா பேசுறாங்க, தப்பி தவறி அடி கண்ணில் பட்டுருச்சு ஆக்சுவலா பேசின வாய்க்கு. வழக்கம் போல வந்து இந்த பேசி பேசியே சுரண்டி சுரண்டி ஒருத்தங்களை இரிட்டேட் பண்ணி ட்ரிகர் பண்ணி அவங்களோட உள்ளுக்குள்ள இருக்கிற கோவத்தை மொத்தத்தையும் கொட்ட வைக்கிறதுக்கான எல்லா முயற்சியும் எடுக்கிற அந்த ஒரு வேலையை இன்னைக்கும் பார்த்தாங்க. அதோடைய விளைவு தான் இது நடந்தது. ரொம்ப சிம்பிளா சொல்லணும் அப்படின்னா, இப்போ இந்த டாஸ்க்கை பொறுத்த வரைக்கும் வந்து முக்கோணமா வச்சிருக்கிறானுங்க. உள்ளுக்குள்ள 4 பாட்டில் இருக்குது, 3 கோணத்துல இருந்து ஓடி வரணும், பாட்டில் எடுக்கணும். அட் அ டைம்ல ஒரு நேரத்துல ஒரு பாட்டில தான் கையில வச்சுக்கணும். போய் வச்சுட்டு வர கேப்ல ஒருத்தங்கிட்ட இருந்து பாட்டில நீங்க புடுங்க கூடாது. இதெல்லாம் ரூல்ஸ்ல இருக்குது. அந்த ட்ரையாங்கிளை தாண்டி தான் நீங்க பாட்டில கையில வச்சுக்கிட்டு ஓடணும். பாட்டில கையில வச்சுட்டு ட்ரையாங்கிளுக்குள்ள ஓடக்கூடாது. இவ்வளவுதான் ரூல்ஸ் இல்லையா? அப்போ இதுல என்ன பிரச்சனை நடக்குதுன்னா, இதை 3 தடவை விளையாடினானுங்க. ஆக்சுவலா ஃபர்ஸ்ட் தடவை விளையாடும் போது, முதல் அட்டம்ப்ட்ல விளையாடும் போது என்ன ஆகுது அப்படின்னா, நம்மளுடைய VJ Parvathy வந்து அங்கேயே அடிபட்டுருது. ஒரு ஒருத்தவங்க ஒரு ஒரு பாட்டில் வச்சிருக்காங்க. அப்புறம் 2 பாட்டில் ஆகுது. இவர் 2 பாட்டில் வச்சிருக்கிறாரு, அந்த இவங்க திவ்யாவும் 2 பாட்டில் வச்சிருக்காங்க ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட்ல. அப்போ இப்ப பார்வதி கிட்ட 0 பாட்டில்ஸ், மொத்தமே 4 பாட்டில் தான். அதுல யார் அதிகமா வச்சுக்க போறான்னு 2 2 பாட்டில் இருக்குது. பார்வதி ஒரு பாட்டில இவர்கிட்ட இருந்து புடுங்க போகும்போது வந்துட்டு அவர் என்னென்னமோ பண்ண போக அவரோட முட்டி பட்டு மேடம்க்கு அடி. அந்த இடத்துல வந்து அவங்க கிட்ட இருந்து பாட்டில் பறி போயிருது. அப்பதான் ஒரு பாட்டில் 2 பாட்டில் அவங்க எடுக்க போகும்போது ஆகி அந்த அடிப்பட்டதுக்கு அப்புறமா இப்ப அவங்க கிட்ட இருக்கிற எல்லா பாட்டிலும் பறி போய் இவர்கிட்ட 2 அவங்க கிட்ட 2ன்னு இருக்குது. இப்ப ஈக்குவலா இருக்கிறாங்க. இன்னும் ஃபியூ செகண்ட்ஸ்ல மேட்சே முடிய போகுதுன்ற 3 நிமிஷம் தான் ஒரு ரவுண்டு. இப்போ இதை முடிய போற கேப்ல என்ன ஆயுதுன்னா, இவங்களுக்கு அடிபட்டுருச்சுன்னு சொல்லி எல்லாரும் பாத்துட்டு இருக்காங்க. இங்க வீங்கிருச்சு கண்ணுன்னு எல்லாரும் கவனிச்சுட்டு இருக்கிறாங்க. ஜட்ஜ்ல இருந்து ஆரம்பிச்சு எல்லாரும் ஒருத்தர் ஐஸ் பேக் எடுக்க ஓடுறாரு. இப்போ கேம் இவங்க 2 பேருக்கும் மட்டும் தான் நடந்துட்டு இருக்குது. இவங்க வெளியே நின்னு ஐயோ அம்மான்னு கத்திக்கிட்டே இருக்கும்போது லைட்டா இப்படி கண்ணை திறந்து பார்த்தா ஐயோ அம்மா அப்படின்னு அந்த வலிக்கு நடுவுல மேடம் ஒரு ஓட்டம் ஓடுறாங்க இங்க இருந்து சிறுக்குன்னு. அது வந்து ஒரு பெரிய இன்டெலிஜென்ஸ் தான் நான் சொல்லுவேன். நிஜமாவே அந்த இடத்துல யாரா இருந்தாலும் வந்து பார்வதி கிட்ட அந்த ஒரு விஷயத்த ரொம்ப ரொம்ப நிஜமாவே இன்னைக்கு எபிசோட்ல இருந்து எடுத்துக்கலாம். ஒரு ஸ்போர்ட்டிவ்னஸ் உடைய உச்சம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அவங்க அதை அந்த அது என்ன மெத்தட்ல விளையாடுறாங்கன்றது முட்டாள்தனம். அதை வந்து கண்டிப்பா நம்ம வந்து சப்போர்ட் பண்ணவே முடியாது. ரொம்ப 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 கேவலமான கேம் அது. பட் அந்த sportiveness to play at least okay, அது ரொம்ப பெரிய விஷயம். ஏன்னா கண்ணில் அடிபட்டு இருக்குது, அந்த ஒரு கண் தான் அவங்களுக்கு லென்ஸ் வேற போட்டிருக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து கண்ணில் இங்க அடிபட்டு வீங்கி இருக்குது அப்படின்றத தாண்டி அப்ப அவங்க அதை பத்தி என்ன பண்றாங்க, வேகமா ஓடி போய் திவ்யா கிட்ட இருக்கிற 2 பாட்டில் இருந்து ஒரு பாட்டில் திருடிட்டாங்க. திவ்யா எக்ஸ்பெக்டே பண்ணல. திவ்யா அங்க வந்து Sabari கிட்ட இருக்கிற இன்னும் ஒரு பாட்டில தூக்கிடலாமா, நமக்கு 2 அவருக்கு 2 இருக்குது, அதை 3 ஆக்கிடலாமா, மீண்டும் இன்னொரு வாரம் கேப்டன் ஆயிடலாமா திவ்யா அங்க முயற்சி பட்டுருக்க கேப்ல எதிர்பார்க்கவே இல்லை அடிபட்டு அங்க அழுதுட்டு இருக்கிற ஒரு பொண்ணு திடீர்னு உள்ள ஓடி வருவான்னு தப்போ தப்போ தப்போன்னு மேடம் உள்ள ஓடி வந்து அன்எக்ஸ்பெக்டடா அந்த ஒரு பாட்டில் எடுத்துட்டு போன உடனே அதோட வந்துட்டு கேம் அந்த ரவுண்டு முடிஞ்சது. 3 நிமிஷம் கரெக்டா கம்ப்ளீட்டடு. அந்த ஒரு பாட்டில் இவங்க தந்திரமா எடுத்துட்டு வந்தனால அது டிரா ஆகாம 2 பேருக்கும் வந்து இருந்த ஈக்குவல்ன்றது உடையுது. Sabarinathan வின்னரா டிக்ளேர் பண்ணப்படுறாரு, ஸ்டேஜுக்கு போகுது. ஆனா என்னன்னா இவங்க அடிப்பட்டனால எல்லாம் உள்ள போறாங்க, உட்கார்றாங்க, அதை அட்ரஸ் பண்றாங்க. அந்த நேரத்துல ரிசல்ட்டை சொல்ல போற நேரத்துல கெமி ஒரு கேள்வி கேட்கறாங்க. சரி கையில பிடிக்க கூடாது. ஆக்சுவலா வந்து என்னன்னா Sabari பண்ணது செம்ம ஸ்மார்ட்டான கேமு. ஆனா இவனுங்க வந்து அதை யாருமே அப்ரிஷியேட்டும் பண்ணல. ஏற்கனவே அவர் வந்து இந்த போன ரவுண்ட் போன எபிசோட்ல நம்ம சொல்லி ஒரு விஷயத்த அவங்க அப்ரிஷியேட் பண்ணல, விஜய் சேதுபதி இருந்து ஆரம்பிச்சு எல்லாருமே அப்படின்னு. இதுவுமே வந்து ஆக்சுவலா சூப்பர். ரூல்ஸ் புக்ல ரொம்ப தெளிவா எழுதிருக்குது, ஒரு பாட்டிலை கையில் வைத்துக் கொண்டு இருக்கும்போது இன்னொரு ஒரு பாட்டிலை இருக்கக்கூடாது. ரொம்ப தெளிவா எழுதி இதை 2 தடவை படிச்சு காட்டிட்டாங்க Kani 1 hour 24/7ல. அப்போ எல்லாம் தெளிவா எல்லாரும் கேட்டாங்க. இவர் என்ன பண்ணிட்டாருன்னா காலை வச்சு ஒரு பாட்டில புடிச்சுக்கிட்டாரு, இன்னொரு பாட்டில டிஃபெண்ட் பண்றாரு, இவங்க யாரும் எடுக்க விடாம அப்படி இப்படி பண்றாரு. ரூல்ஸ் புக்ல ஒரு பாட்டிலை கையில் வைத்துக் கொண்டிருக்கும் போது இன்னொரு பாட்டிலைன்னு சொல்லிட்டாங்க. கையின்ற வேர்டை யூஸ் பண்ணிட்டாங்க. ஒரு பாட்டிலை நீங்கள் வைத்துக் கொண்டிருக்கும் போது இன்னொரு பாட்டிலை நீங்கள் பிடிக்க கூடாது எங்கேயும் எழுதல. சோ அந்த ஒரு வார்த்தையை வச்சு விளையாட்டாப்ல. அது ஆக்சுவலா நினைச்சிருந்தா Bigg Boss அப்ரிஷியேட் பண்ணி சூப்பர், நீங்க வந்து செம்ம ஸ்மார்ட்டா வந்து எழுதிக்கிற ரூல்ஸ்ல இருக்கிற ஒரு ஓட்டையை கண்டுபிடிச்சு நீங்க பண்ணியிருந்திருக்கீங்கன்னு விளையாடி இருந்திருக்கலாம். பட் ஆனா Bigg Boss என்ன சொல்லிட்டாரு அப்படின்னா, ஆமா அவர் காலில் பிடிச்சிருந்தது, அப்புறம் வந்து ஏற்கனவே இவங்க காலில் பிடிச்சிருந்தாங்கன்னு எல்லாரும் அட்ரஸ் பண்ண ஆரம்பிச்ச உடனே சரி ரைட் ஓகே, நிறைய இஷ்யூஸ் நடந்துருச்சு, இன்னும் கொஞ்சம் தெளிவா இந்த கேமை விளையாட ஆரம்பிப்போம்னு Bigg Boss தான் வந்து தப்பா சொன்னதை வேற மாதிரி சமாளிச்சிட்டாப்ல. திரும்ப இந்த கேமை இதுவா சொல்றேன், மறுபடியும் சொல்றேன், எல்லாரும் கேட்டுக்கோங்க. கையிலோ காலிலோ யாருமே பாட்டில எங்கேயுமே புடிச்சு கூடாது அப்படின்ற மாதிரி ரூல்ஸ் லைட்டா மாத்துறாரு. ஸோ வந்த ரூல் புக் படி பார்க்கும்போது ஆக்சுவலா ஃபர்ஸ்ட் ரவுண்ட்லயே Sabarinathan வின் அப்படின்றதுதான் நிஜம் ஆக்சுவலா. ஓகே, ஸோ அப்போ வந்து இதை என்ன பண்ணிட்டாங்க, ரீ கேம் போயிடலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்க. சூப்பர், எல்லாரும் ஓகே ரைட் ரீ கேம் அப்படின்னு சொல்லி போயிட்டாங்க. அந்த ரீ கேம் ஆரம்பிக்கும் போது வந்துட்டு வாழ்த்துக்கள், ரொம்ப சூப்பர், நீங்க வந்துட்டு இவ்வளவு தூரம் இந்த அடிபட்டு திரும்பவும் விளையாட ரெண்டாவது ரவுண்டு ரீ கேமுக்கும் நீங்க ரெடியா இருக்கீங்களே பார்வதி, எல்லாரும் அப்ரிஷியேட் பண்றாங்க, வாழ்த்துக்கள் சொல்றாங்க. ரீ கேமும் நடக்குது. அந்த ரீமேட்ச்ல என்ன நடக்குதுன்னா, மேடம் என்ன பண்ணிட்டாங்க, திரும்பவும் அதே மாதிரி இவங்க கிட்ட 2 இருக்குது, அவங்க கிட்ட 2 இருக்குது. இந்த நேரத்துல இப்ப என்ன பண்ண போறது அப்படின்னு முடிவு பண்ற நேரத்துல எப்படியோ எங்கேயோ ஒரு ஒரு பாட்டில் எடுத்துட்டு வந்து இப்ப பார்வதி கிட்ட 2 பாட்டில் இருக்குது. ஓகே, இப்ப பார்வதி கிட்ட 2 பாட்டில் இருக்குது. இவங்க என்ன பண்றாங்கன்னா, அங்க இருந்து 0 பாட்டில் இருக்கிற திவ்யா, 2 பாட்டில் இருக்கிற நம்ம Sabari. திவ்யா வேக வேகமா ஓடி வந்து ஒரு பாட்டில் தூக்க வரும்போது நீங்க பாட்டில புடிச்சுக்க கூடாதுன்னு இருக்குது. ஓகே, நீங்க பாட்டில புடிச்சுக்கிட்டு டிஃபெண்ட் பண்ணக்கூடாது. உங்க பாட்டில உங்களை மீறி நீங்க ஹோல்டு பண்ற விதத்தை தாண்டி உங்க டிஃபென்ஸை தாண்டி கையை விட்டு யாராவது எடுத்தாங்கன்னா எடுத்துட்டாங்க தான். எடுத்ததுக்கு அப்புறம் அவங்க கிட்ட நீங்க புடுங்க கூடாது. இது ரெண்டுமே ரூல்ஸ் வருது. ஓகே, நீங்க புடிச்சு வச்சுக்க கூடாது, எடுத்துட்டு போன பாட்டில புடுங்கவும் கூடாது, அவ்வளவுதான். அப்ப என்ன பண்றாங்கன்னா, பார்வதி பாட்டில புடிச்சுக்கிறாங்க கெட்டியா. ஜட்ஜ் சொல்றாங்க, நீங்க பாட்டில பிடிக்க கூடாது, ரூல்ஸ்ல அது கிடையாது, தப்பு தப்பு தப்புன்றாங்க. அதெல்லாம் தெரியாது, போ போ போ. இவங்களுக்கு என்னன்னா, இப்ப Sabari ஜெயிச்சுட்டு போறான், இந்த திவ்யா ஜெயிக்க கூடாது இப்போ அப்படின்னு 2 பாட்டில புடிச்சுட்டாங்க. அன்ஃபேர் கேம் அது, ரூல்ஸ்லயே கிடையாது, அதுவே அவங்களுக்கு வந்து டிஸ்குவாலிபிகேஷன். அப்ப புடிச்சிட்டு உட்காந்துக்கிறாங்க. அங்க இருந்து எல்லாரும் கத்துறாங்க, எல்லாரும் கத்துறாங்க, எல்லாமே பிரச்சனை ஆகுது. இது எப்படி நான் ஒத்துக்கவே மாட்டேன், இது எப்படி அவங்க பாட்டில புடிச்சிருக்காங்க, எப்படி தட்டி விட்டா புடுங்க முடியும் பாட்டில, எப்படி பிடிக்கூடாதுன்னு சொல்ல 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 திரும்ப திரும்ப பிடிக்கிறாங்களேன்னு திவ்யா டென்ஷன் ஆயிடுறாங்க. அப்புறம் அந்த இடத்துலதான் திரும்பவும் மறுபடியும் ஒரு கன்ஃபியூஷன், ஜட்ஜுக்கு என்ன சொல்றதுன்னு தெரியல இதுன்ற போது மறுபடியும் ரீமேட்ச் அப்படின்னு Bigg Boss மேல இருந்து சொல்றாரு. அதுவும் நீங்க முன்னாடியே டிஸ்குவாலிபிகேஷன் இடத்துல நீங்க கரெக்டா அதை கவனிச்சு எல்லாத்தையும் நிப்பாட்டி இருந்தீங்கன்னா இது ரீமேட்ச் போயிருக்க வேண்டிய அவசியம் கிடையாது, இது உங்களால தான் ரீமேட்ச்னு Bigg Boss சொல்றாரு. ரெண்டாவது தடவை ரீமேட்ச் போகுது. ஸோ இப்போ தேர்ட் டைம் இந்த கேமை விளாடுறாங்க. இப்ப என்ன ஆகுதுன்னா, இந்த தடவை ரொம்ப தெளிவா ஜட்ஜஸ் சொல்லிடுறாங்க, யாராவது ஒருத்தவங்க விதிகளை ஏதாவது ஒரு இடத்துல மீறினீங்கன்னா, இந்த கோட்டை தாண்டி உள்ள வர்றது அது எது நடந்தாலுமே விதிகளை மீறினீங்கன்னா அங்கேயே டிஸ்குவாலிஃபைன்றதை சொல்லிடுவோம். இது எங்க இருந்து வருதுன்னா, ஆடியன்ஸ்ல அங்க உட்காந்துட்டு இருக்கிற அதுல இருந்து இவர் நம்ம விக்கல்ஸ் விக்ரம்ல இருந்து ஆரம்பிச்சு நிறைய பேர் சொல்றாங்க, டிஸ்குவாலிஃபை பண்ணுங்க, டிஸ்குவாலிஃபை பண்ணுங்க, என்ன இது அப்படின்னு சொல்லி. அப்புறம் உடனே இவங்களும் டிஸ்குவாலிஃபைன்ற வேர்டை புடிச்சுக்கிறாங்க. சரி ஓகே அப்படின்னு லேர்ன் பண்ணி அதை அவங்க எடுத்துக்கிட்டு பண்றாங்க. அது தப்பே கிடையாது ஆக்சுவலா. இவங்க வந்து என்ன பண்ணிடுறாங்கன்னா, தப்பான விதத்துல ஆக்சுவலா டிஸ்குவாலிஃபை பண்ணிடுறாங்க. அதுதான் மிஸ்டேக். நீங்க பாட்டிலை எடுத்துக்கொண்டு உங்கள் இடத்துக்கு ஓடும் போது ட்ரையாங்கிளுக்கு உள்ளே ஓடக்கூடாது, ட்ரையாங்கிளுக்கு வெளியே தான் ஓட வேண்டும்னு இருக்குது.
ட்ரையாங்கிளுக்குள்ள நீங்க காலே வைக்க கூடாது எப்பவுமேலாம் கிடையாது. நீங்க பாட்டில் எடுக்க போறதுக்கு முன்னாடி சும்மா இங்க இருந்து நீங்க கபடி மாதிரி ரெய்டு போறீங்க பாருங்க. அந்த ரெய்டு போகும்போது நீங்க காலை உள்ள வைக்க கூடாதுன்னா எங்கேயுமே இல்ல. அப்படி உள்ள வச்சதுக்கே திவ்யாவையும் பார்வதியும் வந்துட்டு டிஸ்குவாலிஃபைன்னு சொல்லிடுறாங்க. திவ்யா வந்து அப்படியா டிஸ்குவாலிஃபை, ரைட் ஓகே வெளியே போயிடுறேன் அப்படின்ட்டு போயிட்டாங்க. அது சரியா தப்பான்றதுக்குள்ள அவங்க போவே இல்லை. ஜட்ஜ் சொல்றாங்களா ஓகே நான் போயிடுறேன் விலகிட்டாங்க. பார்வதி ஒத்துக்கவே இல்லை. ஏ என்ன டிஸ்குவாலிஃபை அதெல்லாம் கிடையாது நான் ஆடுவேன் அப்படின்னு மறுபடியும் ஆடிட்டே இருக்கிறாங்க. ஏமா நீ டிஸ்குவாலிஃபைமா, Sabari தான் வின்னுமா, அவங்களும் டிஸ்குவாலிஃபை நீ டிஸ்குவாலிஃபை, Sabari வின்னு சொன்னா முடியாது முடியாது ஆடிட்டே இருக்கிறாங்க. கேட்கவே இல்லை அவங்க ஜட்ஜஸ் சொல்றது. ஏமா நீ காலை உள்ள வச்சுட்ட நீ டிஸ்குவாலிஃபைன்னு சொன்னா கேட்கவே இல்லை அவங்க. நான் ஆடுவேன் என்ன டிஸ்குவாலிஃபை அதெல்லாம் கிடையாது கிடையாது கிடையாதுன்னு சொல்ல அவங்க பாட்டில புடுங்கிட்டு போய் Kani திரும்பவும் வைக்க, இவங்க திரும்பவும் எடுத்து வந்து வைக்கணும், திரும்பவும் விளையாடுறாங்க. இங்கதான் பிரச்சனை பெருசாகுது. அப்ப Sabari கிட்டே இவங்க போறாங்க. Sabari கிட்ட போயிட்டு பாட்டில் எடுக்கிறதுக்கு ட்ரை பண்றாங்க. ஏய் டிஸ்குவாலிஃபைடுன்னு சொல்றீங்க, இவனே பாட்டில் எடுக்க வரா, நீ அவங்களும் பசர் அடிக்க மாட்டேங்கிறாங்க, நீங்களும் கேம் ஓவர்னு சொல்ல மாட்டேங்கிறீங்க, என்ன நடக்குதுங்கன்னு சொல்லிட்டு Sabari க்கு இப்ப வந்துட்டு தான் பாட்டில் காப்பாத்தி ஆகணும். ஒருவேளை அவங்க டிஸ்குவாலிஃபை கிடையாதுன்னு Bigg Boss சொல்லிட்டா என்ன பண்றது? அப்ப கேம் இன்னும் போயிட்டு தான் இருக்குது, தெரியாதுல்ல. சோ Sabari வந்து இன்னும் ஒரு பாட்டில்ஸ் ஹோல்ட் பண்ற வேலையை பார்த்துட்டு இருக்காரு. இவங்க கிட்டக்க வந்து வந்து அவங்களை ட்ரிகர் பண்றது, டென்ஷன் பண்றது, என்ன கேவலமா ஒரு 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 பிஹேவியர் பண்ணுவாங்களா, லோக்கலா அசிங்கமா பண்ணுவாங்களா ஒண்ணு, அதை பண்றாங்க இவங்க. அதை பண்ணும்போது அந்த இடத்துல திரும்ப திரும்ப இவர் இது ஆகுறாரு, தள்ளி விட்டு உள்ள வந்து எடுக்க பாக்குறாங்க. தான் கேமை டிஃபெண்ட் பண்ணி ஆகணும், ஜெயிச்சாகணும். எனக்கு 2 தடவை நான் ஜெயிச்சிட்டேன், 2 தடவை நீங்க ரீமேட்ச் போய் 3வது தடவை ஆட வைக்கிறீன்ற வெறுப்பு யாருக்கு இருக்காது சொல்லுங்க. சோ 3வது தடவை இவர் வந்து இந்த தடவை சொல்லிட்டார் ஸ்டார்டிங்ல, எல்லாருக்கும் சாரி நான் ரொம்ப ஹார்ஷா விளாட்டேன், நான் மன்னிச்சிருங்க, நான் வேற வழியே கிடையாதுன்னு சொல்லிட்டு தான் ஆரம்பிக்கிறாரு. அப்ப அதே மாதிரி புடிச்சு தள்ளி விடுறாரு, இடிக்கிறாரு, போடா சரி அப்படின்னு. கேம் அப்ப எப்படி விளையாட முடியும்? யாரையும் பிடிச்சி அடிக்க முடியாது. அப்ப தள்ளி விட்டு தள்ளி விட்டு தான் நான் கேமை விளையாட முடியும். என் பாட்டில சேகரிக்கணும் அப்படின்னா என்னை பிடிச்சி அமுக்க வரீங்க பாட்டில்னு சொல்லி இவர் தள்ளி விடுறாரு. என்னடா தள்ளி விடுறா ஊன்னு திட்டுறதும் நீ அசிங்கம் பிடிச்ச, அதாவது இவங்களை விட அவர் கொஞ்சம் வெயிட்டா இருக்கிறாரு, அவருடைய மஸ்குலின் பவர் கொஞ்சம் ஜாஸ்தியா இருக்குது, இவங்களுக்கு அவரை விட கொஞ்சம் பவர் கம்மியா இருக்குதுங்கிறனாலயோ என்னமோ மஸ்குலர் பவர் கம்மியா இருக்கிறதுனால இவங்க புஷ் பண்றாங்க. அவர் போய் விழல, அவர் புஷ் பண்றாரு, இவங்க போய் விழுந்துட்டாங்க. இவ்வளவுதான் வித்தியாசம். அதத்தான் இப்ப டிராமாவா மாத்திட்டாங்க. இவங்க வந்து வந்து இப்படி வச்சு தள்ளுறாங்க அவரை, இப்படி வந்து முட்டுறாங்க, அவர் நகர முடியல. இவங்க வெயிட்டுக்கு இவங்க பண்றதுக்கு இவங்க பவருக்கு எதுவும் ஆகல அவருக்கு. ஆனா பதிலுக்கு நீ என்னடா என்ன தள்ளுற நான் தள்ளுறேன்னு பதிலுக்கு இவர் தள்ளுனா அவங்க 8 கிலோமீட்டர் தள்ளி போய் விழறாங்க. இதுதான் நடந்தது. ஆனா இப்பதான் என்கிட்ட ஒரு கார்டு இருக்குதே, டடன் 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 விமன் கார்டு அப்படின்னு ஒரு மேடம் ஒரு கார்டு எடுக்கிறாங்க. அசிங்கம் பிடிச்சவன் நீ, நீ இது நீ அது, உனக்கு அசிங்கமா இல்லையா, காலை மிதிச்சு விளையாடுற, ஏமாத்தி விளையாடுற, தள்ளி விளையாடுற அப்படி. இப்ப என்ன பண்றாங்கன்னா, என்னடா இது இவன் எவ்வளவு தள்ளினாலும் இவன் தள்ளிக்கிட்டே இருக்கிறான், திரும்ப என்ன பண்றதுன்னு தெரியல. நான் தான் வந்து டிஸ்குவாலிஃபைட் ஆச்சே, ஒரு டிஸ்குவாலிஃபைட் ஆன நானு உன் பக்கத்துல வந்தா நீ ஏன் பயப்படுற?
என்னங்க பேச்சு, நீ பாட்டில் எடுக்க தான் வரேன்னு தெரிஞ்சு போச்சு. அதாவது என்ன வேணா நான் பேசுவேன், அநியாயமா என்ன வேணா பேசுவேன், முட்டாத்தனமா பேசிட்டே இருப்பேன்ற ஒரு கேரக்டர் தானே இவங்க. அப்படி பேசுறாங்க. நான் சும்மா தான் வரேன், நான் டிஸ்குவாலிஃபைட் ஆச்சு, இப்படி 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 இந்த ஒரு பாடி லாங்குவேஜ், நான் சும்மா தானே வரேன், உனக்கு என்ன பண்ணுது, உனக்கு என்ன பண்ணுது அப்படின்னு உடனே கிட்டக்க வர வர திரும்ப திரும்ப ஒரு தள்ளி விடுறாரு. ஏய் எதுக்கு தள்ளி விடுற, எதுக்கு தள்ளி விடுறன்னு இவங்க கோவப்பட அவர் கிட்ட வந்தாலே திரும்ப அவருக்கு என்னன்னா நடுவில் இவங்க வந்து ஏதோ போடா அப்படி இப்படின்ற மாதிரி ஏதோ ஒரு வார்த்தையை பேச ஆரம்பிச்சு நிப்பாட்டாங்க. அதெல்லாம் இவருக்கு தாங்கிக்க முடியல, இன்னும் ட்ரிகர் ஆயிடுச்சு பேச பேச. அந்த கோவத்துல கொஞ்சம் புஷ் தலைவன் எக்ஸ்ட்ராவா பண்ணிட்டாப்ல, அதான் உண்மை. நல்லா எக்ஸ்ட்ராவே புஷ் பண்றாரு அந்த கோவத்தை மைண்ட்ல வச்சுக்கிட்டு. அது வீக்கெண்ட்ல இவருக்கு பேக் ஃபயர் ஆகுமா? அந்த கோவத்தோடு தான் நீங்க பண்ணீங்க, வாயில பேசின வார்த்தை ட்ரிகர் ஆகி நீங்க எக்ஸ்ட்ராவா தள்ளினீங்களா அப்படின்ற லைன் இவர் மேல வருமா வராதாங்கிறதான் இந்த வீக்கெண்ட் வந்து Sabari க்கு போவோமா போவாதான் இருக்கு. இல்ல அவங்களும் தள்ளினாங்க நீங்களும் தள்ளினீங்கன்னு ஃபேரா விஜய் சேதுபதி பேசினார்னா இதுவும் இந்த பிரச்சனை பெருசா ஆகாது, Sabari பக்கம் தான் நியாயம் இருக்குன்னு சொல்லி முடிஞ்சிரும். அது என்ன ஆக போகுதுன்னு தெரியல. பட் இவங்க தள்ளினதுக்கு ரிசல்ட் இல்ல, அவர் தள்ளினா போய் விழுந்துட்டாங்க. இதை உடனே கேம் ஆக்கி விமன் கார்டு விளையாட ஆரம்பிச்சாச்சு. தள்ளுறீங்க தள்ளுறீங்க, உன் பவருக்கு நீ எப்படி தள்ள தெரியுமா, நீ எப்படி தள்ளின தெரியுமா, என்ன பண்ணிட்ட தெரியுமா, என்ன பண்ணிட்ட தெரியுமா, என்ன. அப்ப நான் என்ன சொல்றேன், ஏற்கனவே நம்ம அன்னைக்கெல்லாம் பேசின மாதிரி தான் ஒரு புது கேம் கொண்டு வாங்க. நான் வந்து என் பக்கத்துல இருக்கவன் வந்துட்டு ஒரு விமன் அப்படின்னா நான் வந்து இப்படி தள்ளணும், ஒரு மென் அப்படின்னா அவனை எப்படி வேணா தள்ளலாம். எப்படி நான் விளையாட முடியும்? நீங்க சொல்றது எப்படி இருக்குன்னா, ஆனா ஒரே மேட்ச்ல இந்த பாலை T20 மாதிரி ஆடணும், அடுத்த பாலை ஒன் டே மேட்ச் மாதிரி ஆடணும், அடுத்த பாலை டெஸ்ட் மேட்ச் மாதிரி ஆடணும். எப்படிங்க நீங்க மூணு பக்கம் மூணு பால் போடுவீங்க, ஒவ்வொரு பால் நான் ஒவ்வொரு மாதிரி ஆடிட்டு இருக்கணுமா? எப்படி ஆட முடியும் அப்படி? கண்டஸ்டன்ஸ் என் கூட கேப்டன் டாஸ்க் வரீங்க, irrespective of the gender. Rules புக்ல எங்கேயாவது போட்டிருக்குதா விமன் வந்தாங்கன்னா கொஞ்சம் பார்த்து தள்ளுங்க அப்படின்னு? அப்ப நீங்க பார்த்து தள்ளி என் பாட்டில் எடுத்துட்டு போவீங்களா? என் பாட்டில் எடுத்துட்டு போயிருவீங்களா நீங்க? நீங்க ஒரு விமன், ஒரு ஆம்பளைய மீறி நீங்க ஒரு பாட்டில் எடுத்துட்டு போயிட்டீங்கன்றக்கா உங்களுக்கு 1.5 பாட்டில் கணக்கு கொடுப்பாங்களா? கண்டஸ்டன்ட் ஆணோ பெண்ணோ ஒரு கண்டஸ்டன்ட் தவறா நடந்துக்க கூடாது, ஆமா. வயலன்ஸ் பண்ணக்கூடாது, ஆமா. அது ஆணோ பெண்ணோ வயலன்ஸ் இருக்கக்கூடாது. கேம கேம ஆடலாம். அவர் அப்படித்தானே ஆடினாரு. இதுக்கு எதுக்கு இந்த அழுகாச்சு, இவ்வளவு அழுகு சீனு ஒத்துக்க முடியல. ட்ரிகர் மேல ட்ரிகர் பேசுறது, அவரை தப்பு தப்பா பேசுறது, நீ இப்படி ஆடின, நீ அப்படி ஆடின, ஏன் நீ அன்னைக்கு அந்த டாஸ்க் அப்படி ஆடிருக்க வேண்டியதானே, உனக்கு எதுவும் தெரியாது. இதுல நியாயம் பேச குறுக்க வந்த நம்ம விக்கல்ஸ் விக்ரம்லாம் போட்டு பொழக்கிறாங்க. ஓ தெரிஞ்சு போச்சு நீ யாருன்னு, உன்னோட இது தெரிஞ்சு போச்சு எனக்கு, நீ எல்லாம் ஒரு நடுநிலைமையான ஆளா, நீ இவன் அவன் எவன் வேணா வா, என் பக்கம் பேசுனா நீ குட்டு, நீ நியாயம் பேசுறியா இல்ல எனக்கு ஆப்போசிட்டா பேசுறியா, நீ வந்துட்டு அன்பயாஸ்டா நடந்து, நீ வந்து பயாஸ்டா நடந்துக்கிற, நீ ஒரு மோசமான ஆளு, உனக்கு வந்து இந்த கேமே தெரியாது, நீ அன்னைக்கு ஏன் அதை பண்ணல, இன்னைக்கு ஏன் இது பண்ண, நான் என்ன வேணா பேசுவேன் உன்னை பத்தி அப்படின்ற மாதிரி ஒரு கேரக்டரோட இன்னைக்கு இவங்க கேம் அப்ரோச் பண்ணி கண்ணு புசு புசுன்னு வீங்கி போயும் கமெண்ட்ஸ் எல்லாம் போய் பாக்குற அந்த ப்ரோமோல பாருக்கு கண்ணு பட்டு போச்சு, நோ Paru கண்ணுலயே பட்டு போச்சு அப்படின்னு கமெண்ட்டை போட்டு கழுவி இது வச்சு செய்யறானுங்க இந்த பொண்ணை. ஸோ நான் என்ன சொல்றேன், ஒரு அடிபட்டுருச்சு, பார்க்க பாவமா இருக்குது, அதை மீறி நீங்க கேமை வந்து விளையாடுறீங்க, பாராட்டுறோம், ரொம்ப சூப்பர். பட் அதுக்குன்னு ஒரு கொஞ்சமாவது ஃபேரா விளையாடணும் இல்லைங்க.
இப்படியா வந்து எல்லாரும் இது பண்ணுவீங்க. இதுல விக்கல்ஸ் விக்ரம் ஒரு முடிவு எடுத்தார். இன்னைக்கு இந்த இதை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நான் வந்து ஒரு புதுசா ஒரு கட்சி ஆரம்பிக்க போறேன். இந்த வீட்டுக்குள்ள எங்கெல்லாம் அநியாயம் நடக்குதோ அந்த அநியாயத்தை தட்டி கேட்பேன். அது கேப்டன் இருந்தாலும் சரி, கண்டஸ்டன்ஸ் இருந்தாலும் சரி, ஹவுஸ்மேட்ஸ் எவனா இருந்தாலும் சரி, அநியாயத்தை தட்டி கேட்கும் கட்சி என் கட்சி. இந்த வீட்டில் யாராக இருந்தாலும் அது வந்துட்டு உரிமை குரலா இருக்கும் அப்படின்னு எடுக்கிறாரு. இந்த கட்சி வந்து சேர்ந்துக்கிறவங்க சேர்ந்துக்கலாம், அநியாயம் நடக்கும்போது தட்டி கேட்கிற ஆளா நான் முதல் ஆளா இருப்பேன், என் கூட வந்து நீங்க சேர்ந்துக்கங்கன்னு சொல்லி ஒரு விஷயத்தை ஆரம்பிக்கிறாரு. அதுல இருந்து ஆரம்பிச்சு இந்த எபிசோடு ஃபுல்லா விக்கல் விக்ரம் பர்ஃபார்மன்ஸ் வெறித்தனம். அவர் வந்து இறங்கிட்டாப்ல, இந்த அமைதியா இருக்கிறதெல்லாம் வேலைக்கு ஆகாது, வீக்கெண்ட் நிலையை முட்டாளாக்கி விட்டீங்க எல்லாரும் சேர்ந்துக்கிட்டு, sandra வும் பிக் பாஸும் சேர்ந்துக்கிட்டு, நான் இனிமேல ஃபுல்லா இறங்க போறேன்டான்னு சொல்லி எது எங்க நடந்தாலும் உள்ள புகுந்து தலைவன் தன்னுடைய கருத்துக்களை சொல்லிட்டே இருக்கிறாப்ல. அது முட்டாள்தனமா இல்ல, அறிவு ஜீவித்தனமா தன்னை காட்டிக் கொள்வதற்காக இல்ல, ஆனா ரொம்ப சரியான கமெண்ட்டுகளை சரியா பதிவு செஞ்சுட்டே இருக்கிறார். அது ரொம்ப சூப்பரான ஒரு விஷயம். அதை விக்கல்ஸ் விக்ரம் பண்றாரு. ஆனா திவ்யாவுடைய இன்ஆக்டிவ் கேப்டன்சி போன வாரம் அப்படின்றத நம்ம இந்த இடத்துல ஒத்துக்கிட்டே ஆகணும். பெருசா அவங்க ஒன்றும் பண்ணல, ரொம்ப சைலண்ட் கேப்டன்சி தான்.
இன்ஃபேக்ட் வீக்கெண்ட்ல கூட வந்து கேப்டன்சி டாஸ்க் பத்தி பேசவே இல்லையே. அப்படி ஒரு விஷயத்தையே வந்துட்டு மூடி மறைச்சிட்டாங்க. தேவையில்லாம சும்மா பேமெண்ட் மட்டும் வாங்கிட்டு அமைதியா இருக்கிறது அந்த மாதிரி எல்லாம் பேசினாங்களே தவிர கேப்டன்சி பத்தி டிஸ்கஷனே நடக்கல VJS வந்துட்டு. சோ யா, அண்ட் இப்போ அதுக்குள்ள இன்னொரு கேப்டனே வந்தாச்சு.
ஆமா.